சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைத்து நண்பர்களுக்கும் ஆன்லைன் மேனியாவின் அன்பு வணக்கங்கள். நாம இன்றைக்கு ஜனவரி 11 2024 என்ன மாதிரியான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் இருக்கு அப்படின்றதோடு சேர்த்து அது சார்ந்த ஸ்கூல் புக் கண்டென்ட்டையும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினையும் கனெக்ட் பண்ணி தான் கனெக்ஷன் வடிவில் ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸை பார்த்து வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் நாம அப்படி தான் பார்க்க போறோம். வீடியோவை புதுமையாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இன்னைக்கான விஷயங்கள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றது பார்க்க ஆரம்பிக்கலாம். அதற்கு முன்பாக நேற்று நாம என்ன படிச்சோமோ அதை ரிவைஸ் பண்ணும் விதமாக இங்கு 3 இமேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. சென்டர் ஆஃப் the images பாருங்க, ஒரு ரைஃபிளை குறிப்பிடுறாங்க. ஸோ டிஆர்டிஓனால தயாரிக்கப்பட்டது. ஸோ இந்தியன் ஆர்மிக்கு பயன்படுத்தக்கூடிய வகையில் இருக்க போகுது. ஸோ இந்த ரைஃபிளுடைய நேம் மட்டும் நீங்க என்ன பண்ண போறீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்ல போறீங்க. வாங்க இன்னைக்கான முதல் டாபிக் என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கலாம். இன்னைக்கான ஃபர்ஸ்ட் டாபிக் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அயலக தமிழர்கள் மூலம் தொடங்கப்பட உள்ள கிராமப்புற மேம்பாட்டு திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை ஆப்ஷன் சி, எனது கிராம திட்டம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? இப்போ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் தாய் திட்டம் அப்படின்றது தமிழ்நாட்டில் இயங்கிட்டு இருந்த ஒரு திட்டம். 2011 to 2015 காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமப்புறங்களை மேம்படுத்துவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் தான் தாய் திட்டம் அப்படின்றது தெரியும். ஓகேங்களா? அதற்கப்புறம் நமக்கு நாமே திட்டம் ரீசன்ட் டேஸ்ல கூட படித்தோம். பீப்புள்ஸோட கான்ட்ரிபியூஷன்ஸோடு இயங்கக்கூடிய ஒரு திட்டம் தான் நமக்கு நாமே திட்டம். இந்தியன் ஆயில் கார்பரேஷன் என்ன பண்றாங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கு காசநோயை கண்டறியக்கூடிய கருவிகளை CSR மூலமாக வாங்கி கொடுத்தாங்க அப்படின்ற விஷயம் படிச்சிருந்தோம். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஓகேங்களா? ஸோ கிராம் சதக் திட்டம் அப்படின்றது இந்தியாவில் உள்ள அனைத்து கிராமங்களையும் சாலைகள் மூலம் இணைப்பதை நோக்கமாக கொண்ட ஒரு திட்டம் தான். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருந்த பொழுது கொண்டு வரப்பட்டது. ஓகேங்களா? 2000 காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டது. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ இங்க நாம என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா எனது கிராம திட்டம் அப்படின்ற திட்டம் வந்து கிராம மேம்பாட்டு திட்டமா பார்க்கப்படுது. பர்டிகுலரா இது யாருடைய நிதியில கிராமத்தை மேம்படுத்துறாங்க அப்படின்னா அயலக தமிழர்களுடைய நிதியில கிராமத்தை மேம்படுத்துவதற்காக தமிழக அரசால் கொண்டு வரப்பட்ட ஒரு திட்டம் அப்படின்னு தெரியணும். சரி வாங்க இது சார்ந்து வேற என்ன தகவல்கள்லாம் இருக்கு அப்படின்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ இங்க பாருங்க, நடைபெறும் விழா அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல அயலக தமிழர் தின விழா அப்படின்றது ஜனவரி 11, 12 காலகட்டத்தில் நடக்குது. ஸோ நடத்துவது தமிழ்நாடு கவர்மெண்ட் தான். அயலக தமிழர் நலன் மற்றும் மறுவாழ்வுத்துறை மூலமாக நடத்தப்படுது. ஸோ நடைபெறும் இடம் சென்னையில நடைபெறுது. ஸோ இது 3ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆண்டிற்கான கருப்பொருள் என்ன அப்படின்னா தமிழ் வெல்லும் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ தொடங்கி வைப்பது அப்படின்னு பார்த்தோம்னா தமிழ்நாட்டு விளையாட்டுத்துறை அமைச்சர் தான் தொடங்கி வைக்கிறாங்க. ஸோ எனது கிராம திட்டத்துடைய நோக்கம் என்ன?
அயலக தமிழர்களுடைய நிதி மூலமாக அவர்கள் பிறந்த கிராமத்தை முன்னேற்றுவது. ஸோ இந்த விழாவில் பங்கேற்கக்கூடிய நாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னா 58 நாடுகள். இந்த விழாவில் பங்கெடுத்துக்கக்கூடிய அயலக தமிழக மாணவர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அவங்க வந்து பண்பாட்டு சுற்றுலா அப்படின்றது எந்த திட்டத்தின் வாயிலாக போவாங்க அப்படின்னா வேர்களை தேடி திட்டத்தின் வாயிலாக போவாங்க. இந்த பண்பாட்டு சுற்றுலால அவங்களுக்கு கிடைச்ச எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த நிகழ்வுல ஷேர் பண்ணிக்கிறாங்க. ஸோ வழங்கப்பட உள்ள விருதுகள் அப்படின்னு பார்த்தோம்னா தமிழக முதல்வர் மூலமாக ஜனவரி 12 8 பிரிவுகள்ல, ஓகேங்களா, 8 பிரிவுகள்ல என்ன பண்றாங்க அப்படின்னா விருதுகள் அப்படின்றது கொடுக்குறாங்க. ஸோ என்னென்ன பிரிவு? தமிழ் இலக்கியம், கல்வி, அதுக்கப்புறம் சமூக மேம்பாடு, பெண்கள் சுகாதாரம், வணிகம், தொழில்நுட்பம், அதற்கப்புறம் விளையாட்டு, அதற்கப்புறம் மருத்துவம், இந்த துறைகள் எல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய அயலக தமிழர்களுக்கு விருது கொடுக்குறாங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா அயலக தமிழர்களுடைய நிதி உதவியின் மூலமாக அவர்கள் சார்ந்த கிராமப்புறத்தை மேம்படுத்துவதற்கான திட்டம் அப்படின்னா என்ன படிச்சிருக்கோம்? எனது கிராம திட்டம் அப்படின்றத படிச்சிருக்கோம். சரி வாங்க, இது சார்ந்த விவரங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ நாம அயலக தமிழர்கள் சார்ந்த விஷயம் தானே படிச்சோம். ஸோ அதை சார்ந்த ஒரு ஸ்கூல் புக் கண்டென்ட் பார்க்கலாம். ஸோ நவீன புலம்பெயர்ந்த தமிழர்கள் திறன் பெற்ற தொழில் நிபுணர்களாக உலகம் முழுவதும் பல நாடுகள்ல இருக்காங்க. எவ்வளோ பேர்? 35 மில்லியன் நபர்கள், சாரி 3.5 மில்லியன் நபர்கள் இருக்காங்க. இதுல சிங்கப்பூர், இங்கிலாந்து, அமெரிக்கா போன்ற நாடுகளும் உள்ளடங்கும் அப்படின்னு சொல்றாங்க. சிங்கப்பூர்ல தமிழ் தொலைக்காட்சி அலைவரிசை, வானொலி போன்ற நிகழ்வுகள்ல தமிழ் மொழி வளர்க்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. இந்த புலம்பெயர் தமிழர்கள்லாம் ஆண்டுதோறும் கூடக்கூடிய ஒரு விழா அப்படின்றது நடைபெறுது. ஸோ இப்போ கூட நம்ம அயலக தமிழர்கள் விழா சென்னையில் நடைபெறுதுல, ஸோ அந்த மாதிரியான விழாவை சுட்டி காட்டுறாங்க. அது போக கூடுதலான தகவல், தமிழ் அலுவல் மொழியாக மற்ற நாடுகள்ல எங்க இயங்குது அப்படின்னா சிங்கப்பூர் மற்றும் இலங்கையில இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் சிறுபான்மை மொழியாக எந்த நாடுகள்லாம் அங்கீகரிச்சிருக்காங்க? கனடா, மலேசியா, மொரீசியஸ், சிசில்ஸ், தென்னாப்பிரிக்கா, ரீயூனியன் மற்றும் பிரான்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இப்போ இது வந்து கிராமப்புற மேம்பாடு சார்ந்து கிராமப்புற உட்கட்டமைப்பு முன்னேற்றம் நிதி டேஸால் உருவாக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை நபார்டு. ஓகேங்களா? National Bank for Agriculture and Rural Development, அந்த பேங்கோடைய விரிவாக்கமே. ஸோ அது கிராமப்புற மேம்பாட்டிற்கு உதவி பண்ணுது. ஸோ இப்போ உங்களுக்கான கேள்வி என்ன அப்படின்னா PURA அப்படின்ற திட்டம் வந்து என்ன சொல்லுது, இதோடைய நோக்கம் என்ன அப்படின்றத நீங்க சொல்லணும். இது கிராமப்புறத்தோடு தொடர்புடைய ஒரு திட்டம். ஓகேங்களா? ஸோ இந்த நோக்கத்தை மட்டும் நீங்க சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதற்கு முன்பாக ஃபர்ஸ்ட் கொஸ்டின் எப்படி பார்த்திருக்கோம் அப்படின்றத உங்ககிட்ட சொல்லிடுறேன். ஸோ அயலக தமிழர்கள் சார்ந்து பார்த்தோம் ஒரு current affairs. அதற்கப்புறம் அயலக தமிழர்கள் சார்ந்தே வந்து ஸ்கூல் புக்கை கனெக்ட் பண்ணி படித்தோம்.
அந்த அயலக தமிழர்கள் மூலமாக தொடர்பு படுத்தின ஒரு திட்டம் கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் பார்த்தோம். ஸோ கிராமப்புற மேம்பாட்டு திட்டம் சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? இப்படி சர்க்கியூட்டாக தான் நம்ம ஒவ்வொரு நாளும் கரண்ட் அஃபேர்ஸை பார்த்துட்டு இருக்கோம். இந்த தருணத்தில் உங்க மனசுக்கு என்ன தோணுதோ அதை கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக்காக தெரிவிங்க. அது போக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இந்த எனர்ஜெட்டிக்கோட செகண்ட் கொஸ்டினுக்கு நம்ம போகலாம். ஓகேங்களா? செகண்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, சீனாவுடனான எல்லையை இணைக்க இந்தியாவின் எந்த மாநிலத்தில் சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை அருணாச்சல் பிரதேசம் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ சீனாவோட இந்திய மாநிலங்கள் எந்தெந்த மாநிலங்கள்லாம் எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. ஸோ ஒரு யூனியன் பிரதேசம் ஜம்மு காஷ்மீர் எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க. அது போக உத்தரகண்ட், ஹிமாச்சல் பிரதேசம், சிக்கிம் போன்ற மாநிலங்கள் பகிர்ந்துக்கிறாங்க. அருணாச்சல் பிரதேசமும் பகிர்ந்துக்கிறாங்க. ஸோ 4 மாநிலங்கள் தெரிஞ்சிருச்சு, ஒரு யூனியன் பிரதேசம் சொல்லிட்டேன். ஓகேங்களா? ஸோ இவங்கெல்லாம் தான் சீனாவோட எல்லையை பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்னு தெரியணும். ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ அருணாச்சல் பிரதேசத்துல தற்போது சாலை திட்டத்திற்கு மத்திய அரசு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க, சீனாவுடனான எல்லையை இணைப்பதற்கான ஒரு சாலை திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி, இது சார்ந்த விவரங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சாலை அமைப்பதற்கான திட்டம் மதிப்பு எவ்வளவு சொல்றாங்க? 1762 கோடி. சாலையோட நீளம் 82 கிலோமீட்டர், பாங்கோ முதல் ஜோர்சிங் வரை அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சாலையை இணைக்கக்கூடிய அந்த எல்லை புறத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லுவாங்க. லைன் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்றது நம்மளுடைய இந்தியா பாகிஸ்தானோட எல்லைகளை சொல்லுவோம். லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் இந்திய சீன எல்லைகளை சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ அது போக மெக்மோகன் கோடுகள் அப்படின்னு இந்திய சீன எல்லைகளை சொல்லுவோம். ராட்கிளிஃப் லைன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த நாடுடைய எல்லைகளை சொல்லுவோம் அப்படின்றது நீங்க சொல்லுங்க. அதுக்கப்புறம் இந்த சாலையை இணைப்பதன் மூலமாக என்ன நன்மைகள் ஏற்படுது? பாதுகாப்பு படையினரின் பயண நேரம் அப்படின்றது குறையுது, போர்க்காலத்தில் விரைந்து அவங்களால செல்ல முடியும், அப்பகுதியில் உள்ள கிராம பொருளாதாரம் அப்படின்றது முன்னேற்றம் அடையுது அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, இந்திய சீனா எல்லை சார்ந்து படிச்சதுனால அது சார்ந்த தகவல் தான். 4056 கிலோமீட்டர் நில எல்லையை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 3 பிரிவுகளாக இதை பிரிச்சுக்கலாம்னு சொல்றாங்க. கிழக்கு பூட்டானுடனான எல்லை, உத்தரப்பிரதேசம், பஞ்சாப் மற்றும் ஹிமாச்சல் பிரதேசத்துடன் எல்லைகளை ஷேர் பண்ணிக்கிறது. ஜம்மு காஷ்மீர் பகுதிகளான ஷிங்சாய், திபெத் எல்லை பகுதிகளோடு ஷேர் பண்ணிக்கிறது. இந்திய சீன எல்லையானது மெக்மோகன் கோடு அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன் அதை மெக்மோகன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, பிரிட்டிஷ் அமைச்சரவையில் இந்தியாவிற்கான வெளியுறவுத்துறை அமைச்சராக இருந்தவர் ஹென்றி மெக்மோகன் அப்படின்றவர். ஸோ அவருடைய காலகட்டத்தில் இந்த எல்லை வரையறுக்கப்பட்டது. ஸோ அதனால அவரை நினைவு போற்றும் விதமாக அந்த பெயரில் அழைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. 1914ஆம் ஆண்டு சிம்லாவில் நடைபெற்ற மாநாட்டில் தான் இந்தியா சீனா திபெத் பிரதிநிதிகளை வச்சு இந்த எல்லைகள் மறுவரை செய்யப்பட்டது அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஸோ அதையும் நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, TNPSC previous question பார்க்குறோம். ஸோ இந்தியாவோட நீளமான எல்லையை பகிர்ந்துக்கக்கூடிய நாடு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பங்களாதேஷ் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ இப்போ அருணாச்சல் பிரதேசத்துல தான் இந்த சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் கொடுத்திருக்காங்க.
ஸோ உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, துடிப்பான கிராமங்கள் திட்டம், வைப்ரண்ட் வில்லேஜ் ப்ரோக்ராம் அப்படின்றது இந்தியாவில் எந்த மாநிலத்தில் அறிமுகப்படுத்தினாங்க அப்படின்றத நீங்க சொல்லுங்க. இது உங்களுக்கான கேள்வி. ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உலகிலேயே மிக மெதுவாக வாகனங்கள் இயங்கும் நகரங்களில் முதலிடம் பிடித்துள்ள நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை லண்டன் அப்படின்னு தெரியணும். ஸோ அதற்கப்புறம் இரண்டாவது மெதுவாக சொல்லக்கூடிய நகரம் அப்படின்னா டப்ளின் அப்படின்னு சொல்றாங்க. டப்ளின் எங்க இருக்கு அப்படின்னா அயர்லாந்துல இருக்கு. ஸோ டொராண்டோ அப்படின்றது கனடால இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது மூன்றாவது இடத்தையும், மிலன் அப்படின்றது நான்காவது இடத்தையும் பிடிச்சிருக்கு. ஸோ இந்த மிலன் அப்படின்றது எந்த நாட்டுடன் தொடர்புடையது அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஏன்னா ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம், அதனால கேட்டிருக்கேன். ஸோ இப்போ நாம என்ன பார்த்திருக்கோம் அப்படின்னா, லண்டன்ல தான் உலகிலேயே மெதுவாக வாகனங்கள் இயங்குது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த ஆய்வை ஏற்படுத்தின அமைப்பு அப்படின்னு பார்த்தோம்னா டாம்டம் தொழில்நுட்ப நிறுவனம், இருப்பிடத்தை கண்டறியக்கூடிய ஒரு நிறுவனம். ஸோ இவங்க தான் இந்த ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. ஆய்வு மேற்கொள்ளப்பட்ட இடங்கள் 55 நாடுகள்ல 387 நகரங்கள்ல மேற்கொண்டிருக்காங்க. ஸோ முதலிடம் பிடித்துள்ள லண்டன் 2 ஆண்டுகளாகவே முதலிடத்தில் இருக்குன்னு சொல்றாங்க. வாகன பயணம் 20 மைல் வேகத்திலேயே வாகனங்கள் செல்லும் அப்படின்னு சொல்றாங்க. 10 கிலோமீட்டர் கடக்கணும் அப்படின்னா 37 நிமிஷம் 20 செகண்ட் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க. லண்டன் நகர மையம் வந்து எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, அந்த நகரத்தோட சென்டர் பாயிண்ட் வந்து 50 மைல் பெர் ஹாருக்கு மேல தாண்டி ஸ்பீடா போக முடியாது வாகனங்கள், அப்படிதான் கட்டமைக்கவே பட்டிருக்குன்னு சொல்றாங்க. லண்டன் நிர்வாக நிலைப்பாடு இந்த ஆய்வு பற்றி என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆய்வறிக்கை முரணாக உள்ளது. லண்டன்ல எல்லா இடங்களுமே அப்படி இல்லை, ரொம்ப ஃபாஸ்டாவும் போகக்கூடிய இடங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, சாலை போக்குவரத்து சார்ந்து படிச்சனால அது சார்ந்து ஒரு கண்டென்ட் பார்க்கிறோம். ரக்ஷா அப்படின்னு சொல்லக்கூடிய பாதுகாப்பு வாகன இயக்கம் அப்படின்றது நம்ம இந்தியாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. ரக்ஷா அப்படின்றது ஒரு ஆட்டோமேட்டிக் மிஷின். ஓகேங்களா? அது என்ன பண்ணும், வாகனத்துல பொருத்தின பிற்பாடி வாகனம் எங்க இருக்கு, அதோடைய இயந்திர செயல்பாடு எப்படி இருக்கு, பதட்ட நிலையை உடனடியாக வெளிப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். ஓகேங்களா? சாலை பாதுகாப்பு சார்ந்த இந்த கொஸ்டின் பார்க்கிறோம். 2020 மூன்றாவது உலக மாநாடு எதற்காக? சாலை பாதுகாப்பு பிரச்சாரத்திற்காக உலக வங்கியும் உலக சுகாதார நிறுவனம் எங்கு நடத்துனாங்கன்னு கேட்டிருக்காங்க. ஸ்டாக்ஹோம்ல நடத்துனாங்க. ஓகேவா? ஜஸ்ட் அதை தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அதற்கு முன்பாக உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா, இந்தியாவில் ரோடு ஆக்சிடென்ட் எந்த மாநிலத்தில் அதிகமாக நடக்குது அப்படின்றத நீங்க சொல்லணும். இது உங்களுக்கான கேள்வி. அடுத்த விஷயம், உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட ஆளில்லா உளவு விமானம் திருஷ்டி 10 ஸ்டார் லைனர் தயாரித்த நிறுவனம் எது? ஓகே, திருஷ்டி 10 ஸ்டார் லைனர் அப்படின்றது ஒரு ஆளில்லா உளவு விமானம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டாங்க. இதை தயாரிச்ச நிறுவனம் எது அப்படின்னு நம்ம கிட்ட கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான மிகவும் சரியான விடை அதானி குரூப் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ மேற்கூறிய ஆப்ஷன்ஸ்லாம் ஐடியா ஃபோர்ஜ் அப்படின்றது ட்ரோன் தயாரிக்கக்கூடிய ஒரு நிறுவனம் தான். மும்பை ஐஐடியில் ஸ்டார்ட் ஆகி பங்கு சந்தையில் இந்த ஸ்டார்ட் அப் நிறுவனம் உள்ள போற அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்ற விஷயம் நம்ம படிச்சிருந்தோம். ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் தேஜஸ் 1 விமானத்தை வந்து இந்தியாவுக்கு ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கறதா ஒப்பந்தம் ஏற்றிருக்காங்க. ஸோ அதை ரிவைஸ் பண்றோம். டிஆர்டிஓ வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, உர்கம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ரைஃபிளை வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, இந்தியன் ஆர்மிக்கு அவங்க வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்திருந்தாங்க. ஸோ அதை நம்ம ரிவைஸ் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? ஸோ அதானி குரூப் தற்பொழுது திருஷ்டி 10 ஸ்டார் லைனர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளில்லா உளவு விமானத்தை தயாரிச்சிருக்காங்க, உள்நாட்டிலே தயாரிச்சிருக்காங்க, அதான் சிறப்பு. ஸோ தயாரித்தது அதானி டிஃபென்ஸ் ஏர்ஸ்பேஸ் நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஏரோஸ்பேஸ் நிறுவனம். நடைபெற்ற நிகழ்வு இந்திய கடற்படையிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கு. எங்க? ஹைதராபாத்ல. தயாரிப்போட நோக்கம் என்ன? இந்திய கடற்படையின் உளவு பணிக்காக இது தயாரிக்கப்பட்டது சொல்றாங்க. திருஷ்டியோட உளவு விமானத்தை தொடங்கி வச்சது யாரு அப்படின்னா இந்தியன் நேவல் வைஸ் அட்மிரலா இருக்கக்கூடிய ஆர் ஹரிகுமார் அவர்கள் தான். ஸோ கடற்படையில் ஈடுபடுத்தப்பட உள்ள இடம் போர்பந்தர்ல வச்சு ஈடுபடுத்தலாம்னு முடிவு பண்றாங்க. திருஷ்டி ட்ரோன் வந்து பறக்கும் திறன் 36 மணி நேரம் பறக்கும்னு சொல்றாங்க. இதோடைய எடை 450 kgன்னு சொல்லிட்டாங்க. பயன்பாடு அனைத்து காலநிலைகளையும் வானில் பறக்கும் வல்லமை படைத்தது. ஸோ உள்நாட்டு பொருட்களை 70% பயன்படுத்தி இந்த திருஷ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆளில்லா விமானம் வந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயங்களும் சொல்றாங்க. ஓகேவா? சரி வாங்க அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா இங்க பாருங்க, இந்தியாவின் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட முதல் விமானம் தாங்கி கப்பல் INS Vikrant அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இந்தியாவில் முதல் முதல்ல பயன்படுத்தப்பட்ட விமானம் தாங்கி கப்பல், உள்நாட்டிலே தயாரிக்கப்பட்டன்னு கேட்கல, முதன் முதல்ல பயன்படுத்தப்பட்ட விமானம் தாங்கி கப்பலுடைய பெயர் என்ன அப்படின்றது நீங்க சொல்லுங்க. ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நான் என்ன கேட்க போறேன் அப்படின்னா இந்தியாவில் அதிக மாசுள்ள நகரங்கள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நகரம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை பைரணி ஹாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் எங்க இருக்கு? மேகாலயால இருக்கு அப்படின்னு தெரியும். ரெண்டாவது அதிகம் அப்படின்னா பெகுசாரா எங்க இருக்கு? பீகார்ல இருக்கு. ஓகேங்களா? கிரேட்டர் நொய்டா மூன்றாவது இடம் உத்தரப்பிரதேசல இருக்கு. டெல்லி எட்டாவது இடத்துல இருக்கு. ஓகேங்களா? ஸோ அது எல்லாத்தையும் நம்ம ரிவைஸ் பண்ணிட்டாச்சு. ஸோ இந்தியாவில் அதிக மாசுள்ள நகரங்கள் பட்டியலில் முதலிடத்துல இருக்கிறது பைரணி ஹாட், மேகாலயா, வடகிழக்கு மாநிலத்திலிருந்து ஒரு நகரம் வந்து தேர்வாகி இருக்கு. ஓகேங்களா? சரி, இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஸோ ஆய்வு நடத்தியது ஆற்றல் மற்றும் தூய காற்று ஆய்வு நிறுவனம் தான். ஓகேங்களா? ஸோ ஆய்வு மேற்கொண்டது 2023 227 நகரங்கள் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு 75% நாள்கள் நிலவிய மாசுக்கள் அடிப்படையில் தரவரிசை வெளியிடப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. தேசிய தூய காற்று திட்டங்கள் உள்ளடங்கிய நகரம் 85 நகரங்கள் சொல்லிட்டாங்க. திட்டத்தின் நோக்கம் என்ன அப்படின்னா காற்று மாசுபாட்டை குறைப்பது அப்படின்னு சொல்லிட்டாங்க. முயற்சிகள் 2019 முதல் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஸோ இலக்கு நிர்ணயம் 20-30% முதல்ல காற்று மாசுபாடு குறைக்கணும் தான் 2019 இந்த திட்டம் தேசிய தூய காற்று திட்டம் இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டது. தற்பொழுது அதை 40% குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இலக்கை வந்து அதிகப்படுத்தியிருக்காங்க. ஸோ அமலில் உள்ள ஆண்டுகள் 5 வருஷம் அமலில் இருக்கு. 131 நகரங்கள் இந்த திட்டத்தில் அமல்படுத்தப்பட்டதுல அரௌண்ட் 40 நகரங்கள் என்னதான் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து என்ன சொல்றாங்க, பைரணி ஹாட் அப்படின்றது மேகாலயால இருக்கக்கூடிய ஒரு பிளேஸ். அதோடைய நிலை எப்படி இருக்கு அப்படின்னா துல்லிய மாசுக்களான பர்டிகுலர் மேட்டர்ஸ் 10 அப்படின்ற அளவுல இருக்கக்கூடிய தூசுக்கள் அதிகமாக உள்ள ஒரு சிட்டியாக பார்க்கப்படுது. ஒரு கியூபிக் மீட்டர்ல 301 மைக்ரோகிராம் அளவுக்கு மாசுகள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? காற்று மாசுபாடு பர்டிகுலர் மேட்டர் 10 அளவுள்ள மிக குறைந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தா அஸ்ஸாம் சொல்றாங்க. அதுலயும் சில்சார் அப்படின்ற இடத்துல ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்து அதிக மாசுபாடு கொண்ட நகரங்கள் இருக்கக்கூடிய மாநிலம் அப்படின்னு பார்த்தா 50 நகரங்கள் பீகார்ல இருக்கு, ஹரியானால 8 நகரங்கள், ராஜஸ்தான்ல 8 நகரங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ உங்களுக்கான கேள்வி என்னன்னா, மிக தூய்மையான நகரம் அப்படின்ற பட்டியலில் முதன்மை இடம் பிடிச்ச சிட்டி எது? ரொம்ப ஈஸியான கேள்வி, ஆன்சர் சொல்லுங்க. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம ஒரு புக் கண்டென்ட் காற்று மாசுபாடு சார்ந்தே பார்த்துடலாம். மாசுபடுத்தல ஏற்படுத்தக்கூடிய வேதிப்பொருள் கேட்டால் carbon dioxide, carbon monoxide, sulphur dioxide, nitrogen oxide, chlorofluorocarbon, methane போன்ற வாயுக்களால் உருவாகுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த வாயுக்களால் உருவாகக்கூடிய விளைவுகள் அப்படின்னு பார்த்தோம்னா அமிலமழை, புவி வெப்பமயமாதல், சுவாச கோளாறுகள் அப்படின்றது தெரிஞ்சுக்கிட்டாச்சு. சரி வாங்க அடுத்து என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். ஓசோன் படலத்துல ஓட்ட விடுவதற்கு மேஜரான ஒரு காரணம் அப்படின்னா அதை என்ன சொல்றாங்க, தூசு படலம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா, அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். உலகின் மிக உயரமான கட்டிடம் என திகழ உள்ள ஜெட்டாக் டவர் எந்த நாட்டில் அமைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ப இப்போ தற்பொழுது கட்டிட்டு இருக்காங்க. ஸோ இது கட்டி முடிச்சிட்டாங்க அப்படின்னா உலகிலேயே மிக உயரமான கட்டிடமாக திகழும் சொல்றாங்க. ஸோ எங்க அப்படின்னா சவுதி அரேபியாவோட சென்டர்ல தான் கட்டுறாங்க. ஸோ துபாயோட சென்டர்ல தற்பொழுது உலகின் உயரமான கட்டிடம் அப்படின்னா புர்ஜ் கலீஃபா அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது அங்க இருக்கு. ஸோ இந்தியாவில் உயரமான சிலை அப்படின்னு கேட்டால் நர்மதை நதிக்கரை ஓரமாக ஒற்றுமையின் சிலையின் பார்க்கப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் பட்டேல் சிலை இருக்கு. ஓகேங்களா. பிரான்ஸ்ல உயரமான இடம் அப்படின்னா ஆஃபில் டவர் அப்படின்றது இருக்கு. ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ நாம இங்க என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா சவுதி அரேபியால வந்து ஜெட்டாக் டவர் அப்படின்றது தற்பொழுது கட்டப்பட்டு வந்துட்டு இருக்கு. ஸோ நிறைவுற்றா உலகின் மிக உயரமான கட்டிடமாக திகழும் அப்படின்றது தெரியணும். ஸோ தற்போதைய நிலை உலகின் மிக உயர்ந்த கட்டடம் புர்ஜ் கலீஃபா துபாயில இருக்கு. புர்ஜ் கலீஃபா அப்படின்றது 2004 கட்டப்பட்டது. 6 ஆண்டுகளாக கட்டினாங்க. 828 மீட்டர் உயரமுடையது. ஸோ துபாயின் மையப்பகுதியில் அமைந்திருக்கு. ஸோ இந்த கட்டிடத்தின் மூலமாக லாபம் எப்படி வருது அப்படின்னா எண்ணெய் உற்பத்தி பிளஸ் சுற்றுலாத்துறை மூலமாக லாபம் அதிகமாக ஈட்டுதுன்னு சொல்றாங்க. இந்த ஜெட்டாக் டவர் அல்லது கிங்டம் டவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதோடைய அமைவிடம் சவுதியோட மையத்தில் இருக்கு. ஸோ இதோடைய உயரம் எவ்வளவு பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னா 1 கிலோமீட்டர், அதாவது 1000 மீட்டர் சொல்றாங்க, இல்லது 3281 அடி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. ஸோ இதோடைய நோக்கம் என்ன அப்படின்னா பொருளாதாரத்தை ஈர்க்கணும். ஸோ இதுக்குள்ள உட்கட்டமைப்பு வசதிகளை டெவலப் பண்றாங்க. உணவகம், தங்கும் விடுதிகள், ஆடம்பர குடியிருப்பு, அலுவலகம் போன்ற விஷயங்கள்லாம் அதுக்குள்ள கட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா. அடுத்து பாருங்க, இப்போ உயரமான இடங்கள்லாம் பார்த்ததுனால தமிழ்நாட்டில் உயரமான கோபுரங்கள் சார்ந்த விஷயங்களை பார்க்கலாம். அது கோபுரம் சொல்றதை விட விமானம் சொல்லணும். ஓகேங்களா. கர்ப்ப கிரகத்திலிருந்து எழுப்புனா அதை வந்து விமானம் சொல்லணும். ஸோ கோவிலோட நுழைவாயிலத்திலிருந்து எழுப்புனாங்க அதனா அது கோபுரம் சொல்லணும். ஸோ விமானத்துடைய உயரம் அப்படின்னு பார்க்கும்போது தஞ்சை பெரிய கோவிலோட விமானம் தான் பெருசுன்னு சொல்றாங்க. தமிழ்நாட்டில் 216 அடி உயரம். முதலாம் ராஜராஜ சோழன் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. கங்கை கொண்ட சோழபுரம் 170 அடி உயரம். முதலாம் ராஜேந்திர சோழன் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. ஸோ திரிபுவன கம்பீரேஸ்வரர் கோவிலில் 126 அடி உயரம். மூன்றாம் குலோத்துங்க சோழன் காலகட்டத்தில் கட்டப்பட்டது. ஓகேங்களா. ஸோ இப்போ ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். ஸோ இதுவும் வந்து கட்டிடக்கலை தொடர்புடையது தான். இந்தியாவில் ஆங்கிலேயர்கள் கட்டிய முதல் கோட்டையோட பெயர் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. ஸோ இது எங்க இருக்கு அப்படின்றது உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்த பதில சொல்லுங்க, ரொம்ப ஈஸியான ஆன்சர் தான். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். 27வது தேசிய இளைஞர் தின விழா எங்கு நடைபெற உள்ளதுன்னு கேட்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை நாசிக் அப்படின்னு தெரியணும். கடந்த ஆண்டு 26வது தேசிய இளைஞர் விழா கர்நாடகாவில் கொண்டாடப்பட்டது. ஸோ இளைஞர்களுக்கான தின விழாவாக தான் இது பார்க்கப்படுது. ஸோ சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம் தான் நேஷனல் யூத் டேவாக கொண்டாடிட்டு இருக்கோம் January 12.
ஸோ அதற்கான தினம் தான் இது. ஸோ பீகார்ல தான் இந்தியாவிலேயே அதிகமான இளைஞர்கள் இருக்காங்க. அப்போ எந்த மாநிலம் கேட்டால் பீகார்னு சொல்லணும், எந்த நகரம் கேட்டால் சூரத்துன்னு சொல்லணும். ஓகேங்களா? ஸோ அதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ இளைஞர்கள் உள்ளடக்கிய மாநிலம், இளைஞர்கள் உள்ளடக்கிய நகரம் பார்த்தாச்சு. ஸோ கடந்த ஆண்டு தேசிய இளைஞர்கள் தின விழா எங்க நடந்தது, தற்பொழுது எங்க நடக்க போகுது, நாசிக் அப்படின்னு பார்த்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். ஜனவரி 12 national youth day. So சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த தினம். முதலில் அறிவிக்கப்பட்டது 1984, செயல்படுத்தப்பட்டது 1985 இருந்து. 27வது தேசிய இளைஞர் தின விழாவை கொண்டாட உள்ளவர், தொடங்க உள்ளவர் இந்திய பிரதமர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாட்டில் எங்கெல்லாம் நிகழ்ச்சி நடக்க போகுது, 763 மாவட்டங்கள்ல. ஸோ பங்கேற்பாளர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எனது பாரதம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்னார்வலர்கள், நேரு யுவ கேந்திரா சங்கதம், அப்புறம் பல கல்வி நிறுவனங்கள் இதுல கலந்துக்க போறாங்க. ஸோ இதுல கலந்துக்கக்கூடிய இவங்க என்ன பண்ண போறாங்க அப்படின்னா சாலை பாதுகாப்பு பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்த போறாங்க. ஸோ அவங்களோட என்ன பண்றாங்க அப்படின்னா மாநில அளவில் இருக்கக்கூடிய, மத்தியில் இருக்கக்கூடிய எம்பி, எம்எல்ஏஸும் இந்த சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துறாங்க. அங்கன்வாடி மையங்கள்ல குழந்தைகளுக்கு கதை சொல்லக்கூடிய செயல்பாடுகள், அரசாங்க திட்டங்கள் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்துவாங்க இந்த நேஷனல் யூத் டே ஜனவரி 12 அப்போ. ஓகேங்களா? ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஸோ உங்ககிட்ட என்ன கேள்வி அப்படின்னா இன்டர்நேஷனல் யூத் டே என்னைக்கு அப்படின்றத சொல்லணும். சர்வதேச இளைஞர்கள் தினம் அப்படின்றது என்னைக்குன்னு சொல்லணும். ஆகஸ்ட் மாதம் நானே க்ளூ கொடுத்துட்டேன், என்ன தினம் அப்படின்னு சொல்லுங்க. அடுத்து பாருங்க ஒரு புக் கண்டென்ட். ஓகேங்களா? சுவாமி விவேகானந்தர் சார்ந்தே பார்த்துடலாம். ஸோ இவங்களுடைய இயற்பெயர் வந்து நரேந்திரநாத் தத்தா அப்படின்னு சொல்றாங்க. இவங்களுடைய வாழ்க்கை காலகட்டம் 1863 இருந்து 1902 சொல்லிட்டாங்க. படித்த இளைஞரான இவர் ராமகிருஷ்ணருடைய கருத்துக்களால் கவரப்பட்டு நடைமுறை வேதாந்தமான மனித குலத்திற்கு தொண்டு செய்தல் என்னும் கோட்பாட்டை பரிந்துரைச்சிருக்காரு. மதத்தோடு தொடர்புடையது என்னும் ஒரே காரணத்திற்காக அனைத்து நிறுவனங்களையும் பாதுகாக்கும் மனப்பாங்கினை அவர் கண்டனம் செஞ்சிருக்காரு. இந்து சமூகத்திற்கு புத்துயிரளிக்க இந்திய இளைஞர்களுக்கு அறைகூவல் விடுத்தவர் சுவாமி விவேகானந்தர் அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? சரி, அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்க போறோம். அதுல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா அதிக மக்கள் தொகை கொண்ட இந்திய மாநிலம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கேள்விக்கான சரியான விடை உத்தரப்பிரதேசம். ஆனா அதிக இளைஞர்களை கொண்ட மாநிலம் அப்படின்னா பீகார் அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? சரி, அடுத்த வேற பார்க்கலாம். கோடை காலத்தில் குழந்தைகள் எதிர்கொள்ளும் உணவு பற்றாக்குறையை சமாளிக்க மின்னணு முறையில் தொகை வழங்கும் திட்டத்தை தொடங்கிய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த கேள்விக்கான சரியான விடை அமெரிக்கா அப்படின்னு தெரியும். ஓகேங்களா? ஸோ அப்போ மேற்கூடிய ஆப்ஷன்ஸ்லாம் இந்தியா என்ன பண்ணாங்க, 1975லயே குழந்தைகளுக்கான உணவு ஊட்டச்சத்துக்கள் வழங்குவதற்கு ICDS அப்படின்ற திட்டத்தை கொண்டு வந்தோம். ஓகேங்களா? ஸோ இந்தியா தற்பொழுது கென்யாவுக்கு உதவி பண்றாங்க. நவீன முறையில விவசாயம் செய்யுங்க, உணவு ஊட்டச்சத்தை பெருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்களுக்கு பல ஆயிரம் கோடி கடன் உதவி கொடுத்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ ரஷ்யால என்னது, குழந்தையுடைய பிறப்பு விகிதம் குறைவாயிடுச்சுன்னு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொல்றாங்க. ஒவ்வொரு பெண்களும் 8 குழந்தைகள் அளவுக்கு பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேண்டுகோள் விடுத்திருப்பாங்க. ஸோ அதை நம்ம நினைவு கூர்ந்துக்கிறோம். ஸோ இப்போ இந்த திட்டம் எங்க அமல்படுத்தப்பட்டிருக்கு, அமெரிக்கா அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். கோடை காலத்துல குழந்தைகள் எதிர்கொள்ளக்கூடிய உணவு பற்றாக்குறையை சமாளிப்பதற்காக மின்னணு முறையில தொகை வழங்கக்கூடிய ஒரு திட்டம் அப்படின்னு பார்த்திருக்கோம். ஸோ திட்டம் அறிவிப்பு 2022 டிசம்பர்லேயே அறிவிச்சாலும் நிரந்தரமாக தொடங்கப்பட்டது 2024 தான். 35 மாகாணங்கள் 4 பழங்குடியினர் பகுதிகளும் சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. திட்டத்துடைய நோக்கம் நாட்டில் பசியோடு ஒரு குழந்தை கூட இருக்கக்கூடாதுன்றதுதான். திட்டத்துடைய தேவை விடுமுறை நாட்கள்ல பள்ளி குழந்தைகளுக்கு சத்தான உணவு கிடைப்பதற்கு வாய்ப்பு குறைவாக இருக்கு. ஸோ அதை போக்கும் விதமாகத்தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. மாதந்தோறும் $40 அப்படின்றது டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர் மூலமாக, ஓகேங்களா? அப்போ அவங்களுடைய வங்கி கணக்கிலேயே செலுத்தப்படும். 3 மாதத்திற்கு $120 அப்படின்றது செலுத்துறாங்க. ஸோ இதுல எதிர்பார்க்கக்கூடிய பயனாளிகள் அப்படின்னு பார்த்தோம்னா 2.1 கோடி குழந்தைகள் அப்படின்னு சொல்றாங்க. ஒதுக்கப்பட்டுள்ள நிதி அப்படின்னு பார்த்தோம்னா 2024க்கு மட்டும் $2.5 பில்லியன் ஒதுக்கியிருக்காங்க. ஸோ இப்போ புக் கண்டென்ட் பார்ப்போம். நம்ம தமிழ்நாட்டில் உணவு ஊட்டச்சத்துக்காக தொடங்கப்பட்டுள்ள திட்டம் அப்படின்னு பார்த்தோம்னா புரட்சி கலைஞர், புரட்சி தலைவர், ஓகேங்களா, எம்ஜிஆர் உடைய ஊட்டச்சத்து உணவு திட்டம். அப்புறம் என்ன சொல்றாங்க, ஆரம்ப கல்விக்கு தேசிய ஊட்டச்சத்து ஆதரவு திட்டம், ICDS திட்டம் உலக வங்கி உதவியோடு செயல்பட்டு இருக்கு, கிராமியோதயா யோஜனா திட்டம், அதுக்கப்புறம் ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்து திட்டம், மதிய உணவு திட்டம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ நம்ம தமிழ்நாட்டில் நல்ல கொஸ்டினை பார்த்துக்கோங்க. இந்த மதிய உணவு திட்டத்தை முதல் முதல்ல, ஓகேங்களா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு ஆன்சர் சொல்லிடாதீங்க, கொஞ்சம் யோசிச்சு சொல்லுங்க. முதன் முதல்ல எங்க தொடங்குனாங்க அப்படின்றத நீங்க சொல்லணும். அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அடுத்த விஷயம் நம்ம என்ன பார்க்க போறோம், TNPSC previous year question பார்க்க போறோம். பின்வரும் திட்டங்களில் எது 0லிருந்து 6 வயது குழந்தைகளின் ஊட்டச்சத்து மற்றும் சுகாதார நிலையை மேம்படுத்துவது தொடர்பானது? ICDS திட்டம் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாச்சு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சமீபத்திய நிகழ்வுடன் சரியாக பொறுத்துக. தமிழ்நாடு அரசின் புதிய தலைமை வழக்கறிஞராக தற்பொழுது நியமிக்கப்பட்டிருக்கவங்க யாரு? BS Raman அவர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க. உலக ஹிந்தி நாள் அப்படின்றது ஜனவரி 10 ஆண்டுதோறும் கொண்டாடப்பட்டு வந்துட்டு இருக்கு. 2016 இருந்து நாக்பூர்ல ஒரு மாநாடு நடக்கப்படும். ஸோ அந்த மாநாடு ஜனவரி 10 2016 நடந்திருக்கும். அதை நினைவு கூறும் விதமாக ஆண்டுதோறும் என்ன பண்றாங்க, உலக ஹிந்தி நாள் ஜனவரி 10 கொண்டாடுறாங்க. மெட்ரோவில் முதல் முதலாக புதுமையான புல்லர் ஆக்சல் முறை எங்க பயன்படுத்தப்பட்டது? சென்னை மெட்ரோல பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ உஸ்தாத் ரசித் கான் அப்படின்ற ஒரு பாடகர், மேற்கு வங்கத்துடன் தொடர்புடையவர், பத்ம விபூஷன், பத்மஸ்ரீ போன்ற விருதுகள்லாம் பெற்றவர். ஸோ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா புரோஸ்டேட் கேன்சர் மூலமாக உயிரிழந்திருக்காரு. ஸோ அதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டாச்சு. அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்க்குறோம். ஸோ பாடகர் சார்ந்து பார்த்ததுனால ஒரு நடன கலைஞர் சார்ந்து ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். இந்தியாவின் கதக் நடன அரசன் என அழைக்கப்படும் நடன கலைஞரின் பெயர் என்ன? சம்பு மகாராஜா அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? சரி, அப்போ இந்தியாவின் நைட்டிங்கல் என்று அழைக்கப்படக்கூடியவங்க யாரு அப்படின்றத நீங்க சொல்லணும். மியூசிக் துறையில நான் கேட்கிறேன். ஓகேங்களா? அடுத்து வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாம். CK Naidu trophy எந்த விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு கேட்டிருக்காங்க. கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையது. தற்பொழுது இந்த டோர்னமெண்ட் நடந்துட்டு இருக்கு. ஸோ தமிழ்நாட்டில் கூட நடந்திருக்கும். ஸோ அதனால தான் இந்த கேள்வி கேட்கப்பட்டது. மேற்கூறிய ஆப்ஷன் டென்னிஸ் போட்டிக்கு தொடர்புடைய ஒரு கோப்பை அப்படின்னா டேவிஸ் கோப்பை அப்படின்னு சொல்லலாம். கால்பந்துக்கு சந்தோஷ் டிராபி அப்படின்னு சொல்லலாம். தடகளத்துக்கு டைமண்ட் லீக் போட்டி. ஸோ அதெல்லாம் நம்ம ரிவைஸ் பண்ணிச்சு. அப்போ கிரிக்கெட்டுக்கு CK Naidu trophy அப்படின்றத படிச்சிருக்கோம். சரி, இப்போ ஒரு குயிக் ரிவிஷன் தான். கிராமப்புற மேம்பாட்டு திட்டம், எனது கிராமம் திட்டம் சார்ந்த விஷயங்கள் நம்ம படிச்சோம். ஸோ அயலக தமிழர்களின் நிதியுதவி மூலமாக கிராமப்புறத்தை மேம்படுத்துவது.
சாலை திட்டத்திற்கு ஒப்புதல் மத்திய அரசு கொடுத்திருக்காங்க. அருணாச்சல் பிரதேசல சீன எல்லையோட கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு திட்டம். மெதுவாக வாகனங்கள் இயங்கக்கூடிய பட்டியலில் லண்டன் முதலிடத்துல இருக்கு அப்படின்னு பார்த்தோம். திருஷ்டி 10 ஸ்டார் லைனர் அப்படின்றது அதானி குரூப்ஸ் உருவாக்கி இருக்காங்கன்னு பார்த்தோம். ஒரு ஆளில்லா விமானம், ஓகேங்களா, ட்ரோன். அதுக்கப்புறம் அதிக மாசுள்ள நகரங்கள் மேகாலயால ஒரு சிட்டி பார்த்தோம். அந்த சிட்டியோட பேர் என்ன அப்படின்றது தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. ஜெட்டாக் டவர் அப்படின்றது சவுதி அரேபியாவோட மையத்தில் கிரியேட் பண்றாங்க. உலகின் உயரமான கட்டிடமாக எழுப்புவதற்கு பிளான் பண்ணியிருக்காங்க. 27வது தேசிய இளைஞர் தினம் அப்படின்றது நாசிக்ல கொண்டாட திட்டமிட்டிருக்காங்க. இந்திய பிரதமர் தொடங்கி வைக்க போறாங்க. மின்னணு முறையில தொகை வழங்கும் திட்டம் அமெரிக்கால குழந்தைகளோட ஊட்டச்சத்தை என்ஹான்ஸ் பண்ணுவதற்காக கொண்டு வந்திருக்காங்க. உலக ஹிந்தி நாள் ஜனவரி 10 அப்படின்னு பார்த்தோம். CK Naidu trophy அப்படின்றது கிரிக்கெட் விளையாட்டுடன் தொடர்புடையதுன்னு பார்த்தோம். ஸோ இன்னைக்கான தகவல் முடிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிடுங்க. வீடியோ எப்படி இருக்கு அப்படின்றத உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. Thank you. நாளைக்கு சந்திக்கலாம்.